குழந்தைய தண்ணியில முக்கி கொன்னானே அந்த ஆளை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஐஐடியில் நடந்த பிரச்சனைக்கு ஆயுள் தண்டனை மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தண்டனையெல்லாம் கிடைச்சி இவங்கெல்லாம் திருந்திட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க யாராவது ஒருத்தர் திருந்திட்டாங்களா? இப்போ இந்த 3 பேர் வந்து அடுத்த வேலையை செஞ்சுட்டு தானே போயிருக்காங்க. இதுக்கும் அவங்க வந்து சாதா ஆட்கள் இல்லை. முதல்ல ஏதோ கிணத்துக்கடவுன்னு கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்கு, அங்கே ஏதோ குற்றம் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போய் ஜாமீனில் வெளியே வந்தவங்க தான் அவங்க. திரும்பி இன்னொரு இடத்துல இன்னொரு தப்பு பண்ணி அதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோயில்பாளையம்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு, அங்கே வந்து கொலைக்கேஸ்லேயே சிக்கியிருக்காங்க. அப்படி கொலைக்கேஸில் சிக்கினவங்க இவ்வளோ ஸ்டேஷன்ஸ்லேயும் இவங்க மேலே புகார் இருக்கும்போது அவங்கள ஜாமீனில் வெளியே விட்டுருக்காங்க. அவங்க ஜாமீனில் வெளியே வந்து இந்த வேலையும் செஞ்சுருக்காங்க. இந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடி பகலில் ஒரு வண்டியை திருடிட்டு வந்திருக்காங்க. ஒரு வண்டியை திருடிட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த வண்டி அங்கே இருக்கு. அந்த பொண்ணையும் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓடி போயிருக்காங்க.